ஹாய் நண்பர்களே, இந்த சண்டே பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் அப்படியே ஜாலியாக ஒரு ஆற்றுக்கு ஒரு பிக்னிக் மாதிரி ஒரு பயணம் போனோம். நானும் என் தங்கச்சி எல்லாம் போனோம். அப்பா அம்மா எல்லாருமே போனோம். தாத்தா பாட்டி எல்லாம் சூப்பராக போனோம். ஒரு பிக்னிக் மாதிரி சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், நாங்கள் காவிரி ஆற்றோட நடுப்பகுதியில் இருக்கோம். இங்கே பாருங்க மணல், இங்கே பாருங்கள் எங்கள் தங்கச்சி எப்படி ஓடுறாங்கன்னு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கற்கள் நிறைந்த பகுதிக்கு போயிட்டோம். கிட்டத்தட்ட ஆறு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும். அந்த ரெண்டு கிலோமீட்டரில் பாருங்கள், நாங்கள் ஒன்றாவது கிலோமீட்டர், அதாவது நடுப்பகுதிக்கு போனோம். அங்கெல்லாம் நிறைய கற்களோட சூழ்ந்த பகுதியில் இருந்துச்சு. ஆறில் தண்ணியே இல்லைங்க. காவிரி ஆறில் வெகு தூரம் பாருங்கள், கண்ணுக்கு எட்டின தூரம் தண்ணியே இல்லை. கடைசியாக ஒரு பகுதியில் போனோம். அந்த இடத்துல தான் கிட்டத்தட்ட ஒரு முப்பது இருபது மீட்டருக்குள்ளே தாங்க தண்ணி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த இடத்துக்கு தாங்க நாங்கள் குளிக்க போயிருந்தோம். என்னைக்கிட்ட பிக்னிக் மாதிரி இது ஜாலியாக என்ஜாய் பண்ணோங்க. இங்கே பாருங்க, நானே என் தங்கச்சியும் அந்த கொஞ்சோண்டு ஓடுற தண்ணிக்குள்ளே போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணேன். எங்கள் தாத்தா எங்கள் ரெண்டு பேர்த்தையும் தண்ணிக்குள்ளே விட்டு விளையாட்டு காட்டினாரு. அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் குளிச்சுட்டு கிளம்பும்போது இங்கே வரும்போது அங்கே மீன் பிடிக்கிறவங்க சூப்பராக வந்து ஒரு டென்ட் கொட்டாய் மாதிரி போட்டு அங்கே இருந்தாங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்துட்டு சூப்பராக வந்துட்டு படகெல்லாம் வச்சுருந்தாங்க. ஐ மீன் பரிசில், அந்த பரிசில் மேலே வச்சு நானும் என் தங்கச்சி சூப்பராக விளையாண்டுக்கிட்டு இருந்தோம். இங்கே பாருங்கள், அந்த ப பரிசில் அதுதான். அவங்க வந்து பார்த்திங்கன்னா மீனை பிடிச்சி கருவாடை கன்வெர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த கருவாடை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இங்கே பாருங்கள், குண்டாவில் நிறைய கருவாடு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, அந்த கருவாடெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து காய போட்டிருந்தாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு நாங்கள் இன்றைக்கி வந்துட்டு கருவாடை இன்றைக்கி வாங்கிட்டு போகலாம் அப்படின்ட்டு இங்கே போய் இங்கே பாருங்கள் எப்படியெல்லாம் சூப்பராக கருவாடெல்லாம் இருக்குதுன்னு. ஸோ நீங்கள் வந்துட்டு இந்த கருவாடெல்லாம் பாருங்கள், இங்கே பாருங்கள் நிறைய வகையான மீனெல்லாம் வச்சுருந்தாங்க. அதான் வின்சி நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து எல்லா கருவாடும் இருந்துச்சு. சரி ஓகே, கருவாடை நம்ம ஒரு வாங்கிட்டு போகலான்னு பார்த்தா நம்ம கையில் காசு இல்லை. சரி ஒரு ஐம்பது ரூபாய்க்கு கருவாடு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்கும்போது கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோவுக்கு பக்கமாக நமக்கு கருவாடு கொடுத்தாங்க. இங்கே பாருங்கள், நமக்கு ஒரு சவுக்காயத்தில் போட்டு கட்டி கொடுத்தாங்க. இதான் கருவாடு, சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ இந்த ட்ரிப்பு இந்த சண்டே சூப்பராக போச்சுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.